பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசையும் வர்ஷினியும் பார்த்தோம்னா அவங்க பியூட்டி பார்லருக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஸ்ரீஜாவை தூங்க வச்சதுக்கு அப்புறமா இசையை வந்து அவங்க மேக்கப்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ சிந்தாமணி வரவும் அப்போ வந்து இசையோட முகத்தில் புடவை வச்சு மூடி இருக்கும்போது எதுக்காக புடவை வச்சு மூடி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அதுதான் நீங்கள் ஸ்பெஷல் மேக்கப் வேணும்னு சொன்னீங்களா, அதனால தான் புடவை வச்சு மூடி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு தான் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த புடவை வந்து எடுத்துடலாம் முகத்துல இருந்து அப்படிங்கும்போது, என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்போ நான் போனாக்கி எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்களா, அது மட்டும் இல்லாமல் தாலி கட்டும் போது பொண்ணோட முகத்தை வந்து பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க ஸ்பெஷல் மேக்கப்னா இப்படி தான், அதனால தாலி கட்டினதுக்கு அப்புறமா தானே நீங்கள் வந்து முகத்தை வந்து வந்து அந்த புடவை வந்து நீ எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் அது வரைக்கும் நீங்கள் எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே சிந்தாமணி சரி அப்படிங்கிறாங்க. ஆமாம், வர்ஷினிக்கு மட்டும் ஏன் புடவை வச்சு நீங்கள் மூடலை முகத்தை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு சாதா மேக்கப் போட்டால் போறேன்னு சொன்னாங்களா, நீங்கள் தானே ஸ்பெஷல் மேக்கப் வேணும்னு சொன்னீங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லவும், ஓஹோ அப்படியா, அப்போ சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சிந்தாமணி உடனே இசையை அழைச்சிக்கிட்டு அவங்க மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ சுபத்ரா வந்து பார்க்குறாங்க, என்னது புடவை எதுக்காக மூடி வச்சிருக்கிற முகத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இது ஸ்பெஷல் மேக்கப்பு, அதனால தான் இந்த மாதிரி புடவை வச்சு மூடி இருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் தாலி கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா முகத்தில் உள்ள புடவையை வந்து நம்ம விளைக்கிறலாம் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து என்னமோ புதுசு புதுசாக சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து அவங்க அழைச்சிட்டு போகவும் பானுமதி இங்கே வந்துருந்தாங்க. பானுமதி வந்ததுமே அங்கே பாருங்க பானுமதி வந்துட்டா அப்படின்னு சுபத்ரா வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லவும், உடனே பானுமதி வா, நான் வந்து நீ எதிர்பார்க்கவே இல்லை நீ வருவேன்னு அப்படின்னு சொல்லும் போது, பத்திரிக்கை கொடுத்துட்டு கல்யாண மண்டபத்துக்கு வரணும்னு சொல்லி நினைச்சியா வரவேணான்னு சொல்லி நினைச்சியான்னு கேட்கும்போது, என்ன பானுமதி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, கல்யாணத்துக்கு வரணும்னு சொல்லி தானே நான் உனக்கு பத்திரிக்கை வச்சேன் அப்படிங்கும்போது, அப்புறமா எதுக்காக நான் வந்தது பார்த்து நீ சாக்காகிற அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பானுமதியை உட்கார வைக்கவும், அடுத்ததான் பானுமதி நினைக்கிறாங்க, நான் வந்து எதுக்காக வந்திருக்கிறேன், உனக்கு வந்து என்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன், இந்த கல்யாணம் நடக்கணும், அதோட வந்து உன் கதை முடியணும், அதுக்காக தானே அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்கணும்ல, இதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பானுமதி மனசுல நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா இசை வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வர்ஷினி வந்து சொல்றாங்க, இங்க பாராக்கா நீ எது பதட்டமும் படாத, அது மட்டும் இல்லாம சுபத்ரா ஆண்டியோட உயிரை நம்ம காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நீ பண்ணியிருக்கிற, அதனால எந்த வித குற்ற உணர்ச்சி இல்லாம நீ மணமேடையில போய் உட்கார் அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் இசை வந்து கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா வந்து தாலி கட்டுற ஆரம்பிக்க போகுது. அப்போ தாலி எடுத்து கையில கொடுக்கவும் உடனே விஷால் வந்து இசை கழுத்துல தாலி கட்டி இருந்தாங்க. இதை பார்த்ததுமே ராகவும் வர்ஷினி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வர்ஷினி கழுத்துல வந்து அவங்க ராகவும் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து தன்னுடைய கணவர்கிட்டயே அவங்க அத்தைக்கிட்டே சொல்லவும், ஆமா சுபத்ரா நீ ஆசைப்பட்டபடியே ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க இசையை வந்து அவங்க காட்டுறாங்க.
அப்ப இசை வந்து ஐயோ கல்யாணமும் முடிஞ்சு போச்சுது, இப்ப ஸ்ரீஜா மட்டும் வந்துட்டா என்ன நடக்க போதோ தெரியலையே, ஸ்ரீஜா இப்ப கண் முழிச்சிருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ உடனே வர்ஷினி வந்து இசை பக்கத்துல வராங்க. வந்ததுமே அக்கா உன் கழுத்துல தாலி ஏறியாச்சுது, இனிமேலும் எந்த கவலையும் கிடையாது, அந்த ஸ்ரீஜாவே வந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அடுத்ததான் இசையும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள அந்த பதட்டம் இருந்துட்டே தான் இருக்குது. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அப்ப சிந்தாமணி வராங்க. வந்ததுமே அதுதான் தாலி கட்டி முடிச்சாச்சுதுல, இப்போ என்ன முகத்துல இருக்கிற புடவையை வந்து விலைக்கிற வேண்டியதுதானே அப்படின்னு வர்ஷினி கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இப்போ வர்ஷினி சொல்றாங்க, ஆமா இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது, முகத்துல இருக்கிற அந்த புடவையை நம்ம வந்து எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிந்தாமணி வந்து அந்த புடவை வந்து அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்ததுமே அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. ஏன்னா இசை தான் அதுல இருக்கிறாங்க. இசை நீ எப்படி வந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிந்தாமணி கோபத்தோட கேட்கவும் அதை பார்த்துட்டு இருக்கிற பானுமதி அதிர்ச்சி அடையிறாங்க. என்னது இசையா, விஷால் அப்பா வந்து இசை கழுத்துல இருந்து தாலி கட்டினானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பானுமதி அதிர்ச்சியோட பார்க்கும்போது அடுத்தது சுபத்ரா வந்து ஓடோடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப இசை இருக்கவும் விஷால் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எப்படி இங்க வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப சிந்தாமணி சொல்றாங்க, இப்பதான் எனக்கு புரியுது, அப்போ புடவை வச்சு நீ முகத்தை மூடுனதுக்கு காரணம் இதுதானா, ஸ்ரீஜாவை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே சுபத்ரா வந்து வராங்க. இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்ப விஷாலும் பாக்குறாங்க. இசை நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்ப இசை வந்து என்ன பண்றதுக்குன்னே தெரியாம பதட்டமாய் நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சொல்லு இசை நீ எப்படி இங்க வந்த, அப்போ ஸ்ரீஜா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு இப்பதான் புரியுது, இவ வந்து ஸ்ரீஜாவை ஏதோ பண்ணிட்டா, நான் வந்து கேட்கும் போது ஸ்பெஷல் மேக்கப் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சாங்க, நானும் அது நம்பிட்டேன், அதனாலதான் அந்த பொண்ணு வந்து தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா முகத்தை வந்து அந்த புடவை வந்து எடுத்துக்கங்க, அது வரைக்கும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப ஆக மொத்தத்துல எல்லாமே திட்டம் போட்டு தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே சுபத்ரா வந்து சிந்தாமணிட்ட கேட்குறாங்க, என்ன சிந்தாமணி சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா நீ நான் வந்து ஸ்ரீஜாவை தான் கூட்டிட்டு போனேன், அதுக்கப்புறம் என்னை வெளியே போன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க, நானும் வெளியே உட்காந்துருந்தேன், அதுக்கப்புறம் நான் வரும்போது மேக்கப்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முகத்தை வந்து இந்த மாதிரிக்கு புடவை வச்சு மூடி வச்சிருந்தாங்க, கேட்டதுக்கு ஸ்பெஷல் மேக்கப்பு அதனால வந்து முகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப ஆக மொத்தத்துல எல்லாருமே திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் இசை நீ இப்படி பண்ணன, வர்ஷினி நீ தானே கூட பண்ண, அப்போ நீங்க எல்லாருமே திட்டம் மட்டும் தான் அப்படி பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ ருக்கு வந்து சொல்றாங்க, என்ன இசை எதுக்காக இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கிறதுக்காக வரும்போது உடனே ராகுவும் வர்ஷினியும் வந்து தடுக்கிறாங்க. அம்மா இசை வந்து இந்த மாதிரிக்கு நான் வர சொன்னது நான் தாம்மா அப்படிங்கிறாங்க. என்ன ராகவ நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அந்த ஸ்ரீஜா நல்லவ கிடையாது, அவளால உங்க உயிருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆபத்து இருக்குமா, அதனாலதான் இந்த மாதிரிக்கு பண்ணணும் அப்படிங்கவும் அப்ப ஸ்ரீஜாவுக்கு அப்பாவா நடிக்க வந்திருக்கிறாங்களா, அவங்க ஓடோடி வராங்க, என் பொண்ணை என்னதான் பண்ணினீங்க, அப்ப ஆக மொத்தத்துல என் பொண்ணு ஏதோ வந்து பண்ணி வச்சுட்டீங்க, இப்படிதான் நீங்க வந்து இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னங்க நீங்களும் பார்த்துட்டு பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க. இந்த இசையை ஆரம்பத்துல இருந்தே நீங்க இந்த கல்யாணத்து இதுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாது, இவ்வளவு மண்டபத்தை விட்டு நீங்க அனுப்பியிருக்கணும். ஆனா இவ இப்ப என் பொண்ணை என்னமோ பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஸ்ரீஜாவோட அப்பாவை நடிக்க வந்திருக்கோம். பட் அவங்களோட பேசவும் இங்க பார்த்தோம்னா பானுமதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ நம்ம என்னெல்லாம் நினைச்சிட்டு வந்தோம், கடைசியில இந்த மாதிரி நடந்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஸ்ரீஜா என்ன ஆனான்னு தெரியல. அப்படிங்கும்போது ஸ்ரீஜா வந்து அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே சுபத்ரா ஆண்டின்னு சொல்லிட்டு அவங்க ஓடோடி வரவும் உடனே அங்க பாக்குறாங்க. அப்ப வந்து இசை கழுத்துல தாலி இருக்கிறத பார்த்ததுமே ஸ்ரீஜா அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. விஷால் நீ இவ கழுத்துல தாலி கட்டிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீ எங்க போனன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு மேக்கப் பண்றதுக்காக நீங்க அனுப்பி விட்டீங்களா, அவங்க இந்த மாதிரிக்கு ஏதோ ஸ்ப்ரே அடிச்சாங்க, அதுக்கப்புறம் நான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, கண் முழிச்சு பாக்குறேன், பார்த்ததுமே நான் ஓடோடி வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுபத்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஆண்டி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, விஷால் வந்து இசை கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான், நீங்களா பாத்துட்டு இருந்தீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சிந்தாமணி வந்து சொல்றாங்க, இல்ல ஸ்ரீஜா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அவ முகத்துல இந்த மாதிரிக்கு புடவை போட்டு மூடிட்டு வந்தா, அது மட்டும் இல்லாம இது வந்து ஸ்பெஷல் மேக்கப்னு சொன்னனாலதான் நானும் வந்து அதை நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, ஆண்டி உண்மையை சொல்ல போனாக்கி இந்த கல்யாணமே செல்லாது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சுபத்ரா என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இவ கழுத்துல இருக்கிற தாலியை இப்பவுமே நீங்க கலட்டுங்க, விஷால் வந்து இவ நான் நினைச்சு தானே என் கழுத்துல தாலி கட்டுனேன்னு சொல்லி தானே அவ கழுத்துல தாலி கட்டி இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணமே செல்லாது, இப்பவுமே அந்த தாலியை வந்து கலட்ட சொல்லுங்க, விஷால் என் கழுத்துல அந்த தாலியை கட்டுங்க அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே உடனே சுபத்ரா சொல்றாங்க, என்ன ஸ்ரீஜா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, தாலி வந்து எவ்வளவு புனிதமான விஷயம் தெரியுமா, நீ நினைச்சதுமே கலட்டுறதுக்கு தூக்கி எறிகிறதுக்கோ அது என்ன விளையாட்டு பொருள் நினைச்சு அப்படிங்கும்போது அப்போ நீங்க இசையை வந்து மருமகளா ஏத்துக்கிட்டீங்களா அப்படிங்கும்போது உடனே சுபத்ரா சொல்றாங்க, அங்க பாரு இங்க நடந்தது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஆனா விஷால் தெரிஞ்சோ தெரியாமலேயோ இசை கழுத்துல தாலி கட்டியாச்சுது, இனிமேலு இதை மாத்த முடியாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஸ்ரீஜா அப்படியே சுக்குநூறா உடஞ்சு போயிருந்தாங்க. நம்ம என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து எவ்வளவு பிளான் பண்ணி வந்தோம், ஆனா கடைசியில இந்த இசை வந்து நம்ம போட்ட எல்லா திட்டத்தையும் வந்து இந்த மாதிரிக்கு வந்து தவிடு பொடி ஆக்கிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ ஸ்ரீஜாவும் அப்பாவும் நடிக்க வந்திருக்காங்களா, அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்போ நீங்க சொல்றதுன்னா சரிதானா, அப்ப என் பொண்ணுக்கு வாழ்க்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் அப்ப விஷால் வந்து சொல்றாங்க, ஏன் இசை இந்த மாதிரிக்கு நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து இசை சொல்றாங்க, நான் எல்லாமே நல்லதுக்காக தான் பண்ணுனேன், அது மட்டும் இல்லாம சுபத்ரா ஆண்டியோட உயிருக்கே ஆபத்து இருக்கு இவளால, அதனாலதான் இந்த மாதிரிக்கு நான் செஞ்சேன் அப்படிங்கவும் இதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு விஷாலும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து சுபத்ராட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, அப்ப என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன வழின்னு எனக்கு சொல்லுங்க, அது மட்டும் இல்லாம நானும் விஷாலும் வந்து கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கிறோம், அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கைக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ இப்படி சொன்னதுமே சுபத்ராக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல.
ஏன்னா இசை கழுத்துல தாலி கட்டியாச்சுது, ஆனால் ஸ்ரீஜாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. இப்போ நம்ம என்ன முடிவு எடுக்க தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுபத்ரா வந்து ரொம்பவே பதறி போய் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பானுமதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. எப்படியாவது அந்த சுபத்ராவை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஸ்ரீஜாவை பயன்படுத்தணும், ஆனால் இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு. அடுத்ததை பார்த்தோம்னா சுபத்ரா வந்து இசை தான் இந்த வீட்டுக்கு மருமகன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.